அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கன்னிராசி அன்பர்களுக்கான குரு வக்ர பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போறோம். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ஹஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், சித்திரை ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது கன்னிராசி. கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். ஒரு சின்ன information, T R B zoology materials best notes எங்ககிட்ட இருக்கு. ஃபுல் சிலபஸ்மே சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்ககிட்ட இருக்கு. எம்எஸ்சி பிஎட் ஜுவாலஜி படித்தவங்க மட்டும் தேவைன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. கன்னிராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய இந்த குரு வக்ர பெயர்ச்சி ராஜ யோகத்தை ஏற்படுத்த போது ஒவ்வொரு கன்னிராசி அன்பர்களுக்கும் வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு பெயர்ச்சியா இந்த குரு வக்ர பெயர்ச்சி நிச்சயம் இருக்கும். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒன்பது கிரகங்கள்லயே பெஸ்ட் கிரகம் குரு பகவான் தான். இந்த குரு பகவான் உங்களுக்கு அவ்வளவு சாதகமான பலன்களை இந்த காலகட்டத்துல கொடுக்க போறார். மனசுல தெம்பும் தைரியமும் தாண்டி ஒரு புதிய தன்னம்பிக்கையை உருவாக்க போறார். குரு பார்க்க கோடி நன்மை. குரு வக்ரகதியில இருக்கும்போது இன்னுமே கூடுதல் விசேஷ பலன்களை கொடுப்பார். குரு வக்ரகதியில இருந்து தன்னுடைய பஞ்சம பார்வையா உங்க ராசியையே பார்க்கிறார். குருவுடைய முதல் பார்வையே உங்க கன்னிராசிக்கு தான் கிடைக்குது. அதனால உங்க வாழ்க்கையில இனம் புரியாத ஒரு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஜாக்பாட் அடிச்ச மாதிரி ஆசைப்பட்ட விஷயங்களா இருந்தாலும் உடனே நடக்கும். உங்களுக்கு மிகப்பெரிய நற்பலன்கள், நல்ல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. அக்டோபர் பத்தாம் தேதியில இருந்து பிப்ரவரி மாதம் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நான்கு மாத காலகட்டம் இந்த குரு வக்ரகதியில சஞ்சாரம் செய்ய போறார். இந்த காலகட்டத்துல ஒவ்வொரு கன்னிராசி அன்பர்களுக்கும் வாழ்க்கையில மிகப்பெரிய மாறுதல் ஏற்படும். புத்திக்காரகன் புதனுடைய ராசி உங்க ராசி. இந்த குரு பகவானுடைய பார்வை புதன் மீது பதியும் போதும் சரி, புதனுடைய பார்வை குருவின் மீது பதியும் போதும் சரி, கன்னிராசி அன்பர்கள் அவ்வளவு தெளிவான மனநிலையில் இருப்பாங்க. ஒரு பத்து பேர்கிட்ட சஜஷன் கேட்கறதும் சரி, அடுத்த லெவலுக்கு நம்ம போறோம் அப்படின்னா ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறோம், ஒரு கல்வி நிறுவனம் ஸ்டார்ட் பண்ண போறோம், நம்ம லைஃப்ல ஏதோ ஒரு விஷயத்த சாதிக்க போறோம் அப்படின்னா கூடவே கன்னிராசி அன்பர்கள் டிராவல் பண்ணியே ஆகணும். கன்னிராசி அன்பர்களோட நம்ம லைஃப் லாங் டிராவல் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஒரு பெரிய பெனிஃபிட் கிடைக்கும். நல்லா செக் பண்ணி பாருங்க. ஒரு அரசு துறையா இருக்கட்டும், ஒரு அமைச்சரவையா இருக்கட்டும், யாரு வேணா ஒரு பெரிய ஆள் இருக்காங்கன்னா அவங்களுடைய சக்சஸ்க்கு பின்னாடி கண்டிப்பா கன்னிராசி அன்பர்கள் நிச்சயம் இருப்பாங்க. கன்னிராசி அன்பர்கள் ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, திருமணத்துக்கு பிறகு அவங்க யோகம்தான். அவங்களுடைய செயல் அவங்களுக்கு வேணா சில பாதிப்புகளை ஏற்படுத்தலாமே தவிர அவங்களால அடுத்தவங்க பயன் பெறுவாங்கங்கிறது தான் உண்மை. ஒரு நல்ல தெளிவான சிந்தனை, ஆரோக்கியமான ஒரு முன்னேற்பாடு, வாழ்க்கையில எந்த விஷயத்த நம்ம செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த அன்புங்கிற ஒரு பெரிய அம்புல அடிபட்டு விழுந்துருவாங்க. நிறைய விஷயத்த லைஃப்ல இழந்தவங்க யாருன்னா கன்னிராசி அன்பர்கள் தான். கடந்த ஒன்றரை ஆண்டுகளா பட்ட துன்பம் சொல்லி மாள முடியாது. உடல் சார்ந்த பிரச்சனை, மனம் சார்ந்த பிரச்சனை, அதாவது மென்டலி ப்ராப்ளம், பிசிக்கலி ப்ராப்ளம் இரண்டுமே இருக்கும். இவங்களுடைய பேச்சு, செயல், சிந்தனை அறிவுபூர்வமா ஆரோக்கியமா இருக்கும். ஒரு ஆடிட்டர் கன்னிராசி அப்படின்னா அவங்கள மீறி நம்ம யார்கிட்டையும் போக தேவையில்லை. ஒரு வக்கீல் கன்னிராசினா நம்ம கோர்ட்ல ஜெயிச்சிட்டோம்னு அர்த்தம். ஒரு ஆசிரியர் கன்னிராசினா நமக்கு நல்லா சொல்லி தருவாங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி நமக்கு மனைவியோ கணவனோ கன்னிராசி அப்படின்னும் போது அவங்களுடைய முடிவு கண்டிப்பா நமக்கு பாசிட்டிவா இருக்கும். ஆனா இந்த கன்னிக்கு கும்பமும் ஆகாது, மேஷமும் ஆகாது. இவங்க இரண்டு பேரும் ஒத்து போகவே மாட்டாங்க கன்னிராசிக்கு. அதே மாதிரி தன்னுடைய உடன் பிறந்தவர்களுக்கும் சரி இவங்க உயிரையே கொடுப்பாங்க. இவங்களுடைய தொழில்நுட்பத்துல மிக மிக நேர்த்தியா பெரிய லெவல்ல இருப்பாங்க. அலுவலகத்திலையும் சரி, ஒரு பிரச்சனைன்னு வரும்போது கன்னிராசி என்பர்களை கூப்பிட்டு ஒரு டிஸ்கஸ் பண்ணி ஆன்சர் கேட்டோம்னா அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு நாலேஜ் பவருங்கிறது கன்னிராசி என்பர்களுக்கு உண்டு. கன்னிராசி நேயர்கள் அடக்கமா இருப்பாங்க. தேவைப்பட்டா அவங்களுடைய ஒரிஜினல் முகத்தை காட்டுறதுக்கு கூட துணிஞ்சிருவாங்க. கன்னிராசி அன்பர்களுக்கு பெயர், புகழ், அந்தஸ்து எல்லாத்த விட நாணயம், உண்மை, நம்பிக்கை, உண்மையான அன்பு இது எல்லாமே தேவைப்படும். யார்கிட்டையும் பொய் சொல்ல மாட்டாங்க, யார்கிட்டையும் கோபப்பட மாட்டாங்க. ஆனா தேவைப்பட்டா யார்கிட்ட வேணாலும் கண்டிப்பா உண்மையை சொல்வாங்க. கன்னிராசி அன்பர்களை பக்கத்துல வச்சுக்கிறது ஆபத்தா நல்லதா அப்படின்னா தொண்ணூறு பர்சன்ட் நல்லது, பத்து பர்சன்ட் நல்லது இல்லை. ஏன்னா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருப்பாங்க. ஒரு விஷயத்தை யாருக்காகவும் மாத்திக்கவே மாட்டாங்க. அந்த விஷயத்துல தான் எவ்வளோ சஃபர் ஆனாலும் சரி, அந்த விஷயத்தால தான் எவ்வளோ பாதிக்கப்பட்டாலும் சரி, அந்த விஷயம் முடியணுங்கிறதுக்காக போராடுவாங்க. இவங்களுக்கு இந்த குரு வக்ர பெயர்ச்சி காலகட்டம் ரொம்ப சாதகமா இருக்க போகுது. மெயினா பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், எதிர்பாராத சில விஷயங்கள் ஆச்சரியத்தை ஏற்படுத்த போது. ஒரு முன்னேற்பாடா ஒரு விஷயத்த செய்யணும். ஒரு கல்யாணம் பண்றோம், ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடத்த பிளான் பண்றோம் அப்படின்னா நமக்கு வயசுல மேல இருக்கவங்க சில பிளெஸ்ஸிங்ஸ், விஷிங்ஸ், அவங்களுடைய அறிவுரைகள், அவங்க பழக்க வழக்கங்களை எல்லாம் கேட்போம் இல்லையா? இந்த இடத்துல கன்னிராசிக்காரர்களுடைய அறிவுரைகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானதா இருக்கும். எல்லா கன்னிராசி அன்பர்களுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் மாதத்துக்கு பிறகு குழந்தை பாக்கியம் பரிபூரணமா இருக்கும். திருமண யோகம் நல்லா இருக்கும். மனசுல ஏற்பட்ட எந்த பிரச்சனைகளும் சரி எல்லாமே உங்களுக்கு சாதகமா முடியும். எதுவுமே உங்களுக்கு டிராபேக்ல போய் முடியாது. உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும். மனசுல இருக்கும் குறைகள் நிவர்த்தியாகும். யாரையும் சொல்லி குற்றம் இல்லை, இது என்னுடைய சிறிய தவறு அப்படிங்கிறத உணர ஆரம்பிங்க. உங்க பேச்சில் இந்த காலகட்டத்துல தெளிவு பிறக்கும். மனசுல ஒரு வைராக்கியம் வரும். எல்லாத்தையும் மீறி என்ன செய்யும்னா, நீங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கோவிலுக்கு போயிட்டு வந்திருப்பீங்க, ஒவ்வொரு இறைவனை வணங்கி இருப்பீங்க. ஆனா இந்த குபேர குரு வக்கர பயிற்சி காலகட்டத்துல இறை வழிபாடு பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு முழு பலன்களை கொடுக்கும். லைஃப்ல இரண்டு விதமான விஷயங்கள் நடக்கும். ஒன்னு பாசிட்டிவ், இன்னொன்னு நெகட்டிவ். ஆனா உங்களுடைய சமயோகித புத்தியை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா நெகட்டிவிட்டி நடக்காது. இந்த குரு வக்ர பெயர்ச்சி காலகட்டத்துல ஆலங்குடி மற்றும் திட்டை குருஸ்தலம் சென்று வழிபட்டு வந்தா உங்களுக்கு பிரச்சனைகளே வராது. நான் உலகத்துல எங்கேயோ இருக்கேன், என்னால கோவிலுக்கு போக முடியாது, இல்ல நான் வேற மதம், என்னால கோவிலுக்கு போக முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா குறைஞ்சபட்சமா அருகில் இருக்கும் குருஸ்தலத்தையாவது சென்று வழிபட்டு வாங்க. இந்த குரு வக்ர பெயர்ச்சி முதல்ல என்னன்னா, குரு பகவான் கிட்டத்தட்ட மும்மடங்கு ஸ்பீடா செயல்பட போறார். கோச்சாரத்துல மட்டும் இல்லாம சுயஜாதகத்திலையும் குரு வக்ரகதியில இருந்தா அவங்க கண்டிப்பா இந்த பரிகாரம் பண்ணணும். அதே மாதிரி குரு வக்ரகதியில இருக்கும்போது என்ன செய்வாருன்னா, அவசர கல்யாணம், அவசரப்பட்டு சில விஷயங்கள் நெகட்டிவா நடக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை குரு செய்வார். அதனால அவசர கல்யாணம் எதுவா இருந்தாலும் சரி ஒரு முறைக்கு இருமுறை நல்லா செக் பண்ணிட்டே இருங்க. அது என்ன செய்யும்னா உங்க வாழ்க்கைய சீரானதா கொண்டு போகும். உங்க பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கையாள்வதை கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். பணத்தை கையாள்வதில் கரெக்டா இருந்துக்கணும். யாருக்குமே, குறிப்பா உங்க லைஃப் பார்ட்னர் தவிர மற்ற யாருக்கும் உங்க பர்சனல் டீட்டெயில்ஸ் எதுவும் தெரியாம பாத்துக்கோங்க. உங்க வாழ்க்கை முறையில நிறைய மாற்றங்களை நீங்க சந்திச்சிருப்பீங்க. நிறைய ஏமாற்றங்கள், அசிங்கங்கள், அவமானங்கள் நிறையவே சந்திச்சிருப்பீங்க. இப்ப நீங்க சந்திக்காத ஒரு விஷயம் என்னன்னா, தெரிஞ்ச ஒரு நம்பிக்கை துரோகத்தை கூட வச்சுக்கிறது தான். அதனால உங்க மார்க்கெட் இப்போ அதிகமாக போகுது, உங்க வேலை வாய்ப்பு சிறப்பா இருக்க போகுது, உங்க லைஃப் மாறப்போகுது. இது எல்லாத்துக்கும் ஒரு ஃபேவரட் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய சில விஷயங்கள் தான். கோவில்கள், இறை வழிபாடு உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போது, சாதகத்தை உண்டாக்க போது. கோவிலுக்கு போறது மட்டும் இல்லாம மனசார இறை வழிபாடு செய்யுங்க, கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.